கறி கிரியெல்லாம் வெட்டி சும்மா ஊருக்கே படையல் போடுற மாதிரி அங்கே பந்தல் போட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு என்னடா எல்லாம் தனித்தனியாக உட்கார்றதுக்கு தான் தீபாவளி கொண்டாடுறது, எல்லாம் சேர்ந்து சேர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லவும் சேது எல்லாமே ஜோடியாக உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மலர் இருந்துட்டு நான் யார் கூட உட்கார்றது, நான் தனியாகவே உட்காந்துக்கிறேன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அம்மாச்சி இருந்துட்டு ஏய் இந்தாடா சேது தமிழுக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அம்மாச்சி அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் இருந்துட்டு தமிழ் நீயும் தான், உனக்கு மட்டும் என்ன தனியாக சொல்லணுமா, நீயும் ஊட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபர்கிட்ட போயிட்டு தனியாக ஏய் அதை ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபரும் அங்கே நடக்கிற எல்லா குட் இதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அது மாதிரி மோகனாக்கு ராஜாங்கம் ஊட்டி விடுறது அந்த மாதிரி ஈஸ்வரி ஈஸ்வரியோட ஹஸ்பண்டு அந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கவும் பாட்டி எல்லாருமே சூப்பராக நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஆகுது. ஈவினிங்கில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒன்று கட்டி விட்டுட்டு நல்லா ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. சாவித்திரி பார்த்துட்டு இந்த கிழவிக்கு ஏண்டி தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சைடு கோவமாகுது. அதுக்கப்புறம் பாட்டி பார்த்தீங்கன்னா அந்த கேமெல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு தமிழ் இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல, உனக்கு தீபாவளி கிஃப்டாக நான் உனக்கு ஒன்று தருவேன், அதை நீ வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லவும் 2 லட்சம் பணத்தை எடுத்து கையில் கொடுக்குறாங்க. இதை நீ வந்துட்டு உன் செலவு, படிப்பு செலவு எல்லாத்துக்கும் வச்சுக்கோ, வேலைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்க்க, ஏன்னா நீ இனிமேட்டு பிள்ளை வளர வளர உன்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் வந்துட்டு இல்லை அம்மாச்சி வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், எனக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஏ இங்கே பாரு, இது என்னோட தீபாவளி பரிசு, உனக்கு ஒன்று சும்மா கொடுக்குறேன்னு நீ நினச்சிக்காத அப்படின்னு சொல்லவும் சேது இருந்துட்டு பார்க்குறாரு. சேதை தமிழும் பார்க்குறாங்க. நீ என்ன அவ யாரை நீ யாரையும் பார்க்க தேவையில்லை, நீ வாங்கிக்க அவ்வளோதான் சொல்லிட்டு அது தமிழுக்கு கொடுக்கறதுக்காண்டியே எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்து கொடுக்குறாங்க. கூட தாமரை இருந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன அவளுக்கு மட்டும் அதிகமாக கொடுக்குறாங்க, எனக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் சண்டை தான் போடுற மாதிரி பார்த்துட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க போஸு, அம்மா ஏதாவது பண்ணணுமா, இவன் இங்கேயே செட்டில் ஆகிட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பூத்திரி மத்தாப்பு அது இதுன்னு கொளுத்த போகிறாங்க. அங்கே கொளுத்திட்டு இருக்கையிலேயே தெரியாமல் போடுற மாதிரி போய் நான் போட்டு விட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸு அங்கே போய் தமிழ் மேலே ஒரு வெடியை தூக்கி நான் நல்லா வெடிக்கிற மாதிரி பெரிய வெடியாக தூக்கி பற்ற வச்சு தெரியாமல் போட்டோன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தூக்கி போடுவாங்க. உடனே அதை சேது பார்த்துட்றாரு. ஆ அப்படின்னு சொல்லிட்டு தமிழை இழுத்து அவர் சைடு அணைச்சிக்கிறாரு. அணைச்சிட்டு தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை உன் மேலே வந்து இந்த வெடி வெடிக்க பார்த்துச்சு, அதனால தான் நான் இழுத்தேன், உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவோம். அது அந்தாண்ட ஓடி போய் அந்த வெடி வெடிச்சிருச்சு. வெடிச்சு கண்டிப்பாக வெடி மட்டும் மேலே பட்டுருந்துச்சுன்னா பெரிய அடி தான் விழுந்திருக்கும் அப்படின்னு அம்மாச்சி சொல்ல, ரொம்ப நன்றிப்பா, நான் ரொம்ப நன்றி, நல்ல வேலை செய்து காப்பாற்றிட்டப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும் அம்மாச்சி, அதான் ஒன்றும் அவளை இல்லைன்னு சொல்லிட்டு, ஏய் போஸு பார்த்து வெடிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிடுறாங்க. போஸு ச்சே தப்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தம்.